அடி வழிஞ்சு இப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த முற்றாளிங்க மக்களே முற்றாதிங்க நம்ம ஊரிலேயே போராடி தான் நம்ம நாற்பதாயிரம் பேர் நம்ம நாலாயிரம் பேர் தான் வந்திருக்கோம் ரெண்டாயிரம் பேரு அதை பத்தி கவலையே போடாதீங்க களத்தில் வந்தவர்களுக்கு நிச்சயமாக காயப்படாத அளவுக்கு பணிபெடிக்கக்கூடிய வேலையை மட்டும்தான் இங்கே நம்மளோட வந்து யா

பொதுமக்கள் பாக்குறாங்க மீடியா பாக்குது ஊடகம் பாக்குது உணவுத்துறை பாக்குது நாங்க என்ன கேட்கிறோம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல ராணுவத்துறை வேலை பார்க்க சொல்றாங்க ஒரு சில நாடுகள் ராணுவத்துறை மூணு வருஷம் வேலை பார்க்க ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணும் நீ கொண்டு வரா இந்த மக்களுடைய நலன் மக்களை காக்க மக்கள் நலனு கொண்டு வரணும் வாக்கியாருக்கு தனி கோடி தரோம் ஒன்னாவது